இது பொங்கலுக்கு மறுநாள். மறுநாள் வந்து காலையிலேயே கோலம் போட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானத்துக்கு மேலே வந்து நாங்கள் அக்கா வீட்டுக்கு கிளம்புனோம். சாயங்கால நேரம் அந்த சூரியன் மறையிற நேரமாக இருந்துச்சா, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த மரத்தோட இடுக்கில் வந்து அந்த சூரியன் தெரிகிறது. அக்கா வீடு வந்து ஆத்தூர். ஆத்தூர் போகிற வழி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபாரஸ்ட் ஏரியா இருக்கும். அந்த இடத்துல மரம்லாம் நிறையா இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த இடம். சில இடம் மட்டும் கொஞ்சம் ரோடு மோசமாக இருக்கும், மற்றபடி வந்து ரோடும் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் போய் சேர்கிறதுக்கு வந்து நைட் ஆகிடுச்சு. நைட் ஆனதுனால அதுக்கப்புறம் நாங்கள் வேற எங்கேயும் போகல, வீட்லேயே நல்லா கதை அடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்துட்டோம். மறுநாள் காலையில் டிஃபன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வடசென்னிமலை போனோம். ஆத்தூர்லேருந்து ரொம்ப பக்கம் அது. அதனால் அங்கே போய் முருகன் இருக்கார். அங்கே குழந்தையா முருகன் வந்து அங்கே இருப்பார். நான் முன்னாடி ஒரு தடவை ஷார்ட்ஸில் கூட க போட்டிருக்கிறேன், குழந்தையா முருகனை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி குழந்தையா இருப்பார். போகிறப்பே தெரியுது பாருங்கள், அந்த மலை மேலே உச்சியில் ஒரு கோயில், அந்த கோயில் தான் வடசென்னிமலை. நம்ம போகிற வழியிலே அதை பார்க்க முடியும் அந்த கோயிலை. அந்த கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அது நல்லாவே தெரியும். மலை மேலே தெரியுதா கோயில் தெரியுதா உங்களுக்கு? ரொம்ப வருஷமாக இது போகணும் போகணுன்னு சொல்லி இப்போ தான் போகிறோம். இதில் வந்து நீங்கள் கார்லேயே வந்து மேலே ஏறி போகிறதுனாலும் போகலாம், இல்லை நடந்து போகிறதுக்கு ஸ்டெப்ஸ் இருக்குது, அதில் கூட நீங்கள் ஏறி போகலாம். நாங்கள் இன்றைக்கி காரில் தான் போனோம். இதுதான் வந்து என்ட்ரன்ஸ், இந்த ஆர்ச்சுக்குள்ளே தான் என்ட்ரன்ஸ். இங்கே வந்து டிக்கெட்டு வாங்கணும் நம்ம. வாங்கிட்டு உள்ளே போனோம்னா அப்படியே மலை பாதை பார்த்திங்கன்னா பயங்கர ஒரு வளைவு, அப்படி ஒரு வளைவாக இருக்கும் பாதை. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. அது போய் அந்த திரும்புகிற இடத்த பார்க்குறப்ப கொஞ்சம் நல்லா ஓட்ட தெரிஞ்சவங்களால மட்டும்தான் இங்கே ஓட்ட முடியும், அந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் பயமாக கூட இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து பள்ளமாக இருக்குதா, அது ஓரம் போய் இப்படி திரும்புகிறப்ப கொஞ்சம் அப்படியே த்ரில்லிங் நல்லா வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வளைஞ்சு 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 போகுது ரோடு. நல்லா அகலமாக போட்டிருக்கிறாங்க, ஆனால் வந்து நல்ல வளைவு. அதனால் நல்லா ஓட்ட தெரிஞ்சவங்க மட்டும்தான் இதில் ஓட்டிகிட்டு போகிறது ஈஸியாக இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம். இந்த பாதை வழியாகவும் ஏறி வராங்க, இல்லை ஸ்டெப்ஸும் இருக்குது, ஸ்டெப்ஸ் வழியாகவும் ஏறி வராங்க. எப்படி வேணால் வரலாம். இங்கே கீழே என்ட்ரன்ஸ் நுழையிற இடத்துலையே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோயில் இருக்குது சைடில். அதுக்கப்புறம் நம்ம ஏறி பாதி தூரம் வரையிலேயே பார்த்தீங்கன்னா இங்கே இடும்பன் கோயில் இருக்குது. இந்த கோயில் தாண்டி மேலே போகிறப்ப தான் முருகன் கோயில் வரும் நமக்கு. இது வந்து பாதை, அந்த இடும்பன் கோயில்லாம் வந்து நடந்து போகிறவங்களுக்கான ஸ்டெப்ஸ் இருக்கிற பாதை வழி வரும் அந்த பக்கம்லாம். இங்கே வந்து நிறைய குரங்கு இருக்கும், எக்கச்சக்கமாக குரங்கு இருக்கும். அதனால் நீங்கள் வந்து சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு அர்ச்சனை தட்டெலாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா மறைச்சி வச்சு தான் எடுத்துகிட்டு போகணும். பூ மாலை, பூவு, தேங்காய் பழம் எதாக இருந்தாலும் நீங்கள் மறைச்சி அதுக்கு தெரியாமல் துணி போட்டு மூடி இல்லை பேக்குள்ளே வச்சு அந்த மாதிரி கொண்டு போகணும். டூ வீலரில் போகிறீங்கன்னா டூ வீலர் பேக்கெட்டில் எதுவுமே வைக்காதீங்க, வச்சிங்கன்னா எடுத்துகிட்டு போயிடும். வண்டி பார்க் பண்ண இடம் இருக்குது, அங்கே பார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்தோம்னா இங்கே மேலே வந்து கோயில் இருக்குது. இந்த ஸ்டெப்ஸ் வழியாக நம்ம ஏறி போகிறப்ப கோயிலுக்கு போயிடலாம்.
அழகாக கோபுரத்து மேலே பார்த்தீங்கன்னா குரங்கெல்லாம் நிறையா உட்காந்துருந்துச்சு அந்த இடத்துலையுமே. உள்ளே நுழைஞ்சோன்னே நேராக வந்து சந்நிதிக்கு போகிறதுக்கு இந்த வழியாகவும் போகலாம், இல்லை சைடில் ஒரு வழி இருக்குது, அது வழியாக போயிட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்து இந்த வழியாக நம்ம வெளியில் வந்துடலாம் சுற்றிட்டு. இங்கே வந்து முருகன் பார்த்தீங்கன்னா மூணு வடிவத்தில் இருக்கிறார். முதல்ல பார்த்தீங்கன்னா குழந்தை வடிவமாக இருக்கிறாரு. முருகனை வந்து குழந்தையா நான் இங்கே தான் பார்த்துருக்குறேன். வேறு எங்கெல்லாம் இந்த மாதிரி குழந்தை வடிவத்தில் இருக்கிறாருன்னு யாராவது பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள். நாங்கள் போயிருந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்தன காப்பு ப பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அழகாக குட்டியாக குழந்தையா நின்னார். அடுத்த சன்னிதானத்தில் பார்த்தீங்கன்னா முருகன் வந்து வள்ளி தெய்வானையோட திருமண கோலத்தில் இருந்தார். ஒவ்வொரு ஸ்டேஜாக அது தெரிஞ்சுது. ஃபஸ்ட்டு குழந்தையா, அடுத்தது திருமண கோலம், அந்த மாதிரி இருந்தது. அடுத்த சன்னதியில் பார்த்தீங்கன்னா தண்டாயுதபாணியாக முதிர்ந்த கோலத்தில் இருந்தார். அதாவது மூணு பருவமும் அங்கே வரிசையாக இருந்தது. நடுவில் வந்து குழந்தையோடதும், ஒரு பக்கம் வந்து திருமண கோலம், இன்னொரு பக்கம் வந்து முதிர்ந்த கோலம், அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தார் முருகன். கோயிலும் வந்து சின்ன கோயிலாக இருந்தாலும் ரொம்ப அழகாக நீட்டாக இருந்துச்சு. மேலெல்லாம் ஓவியம்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. செமையாக இருந்தது பார்க்குறதுக்கே. நல்ல ஒரு அமைதியான ஒரு இடம். அந்த சூழலும் பார்த்திங்கன்னா நல்ல இயற்கையான சூழலில் இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. நான் உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இயற்கை சூழல்லாம் நிச்சயமாக இங்கே போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. சுவாமியும் அவ்வளோ அழகாக இருப்பார். அதுவும் குழந்தையா இருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும், சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகாக இருப்பார். நீங்கள் போய் பார்க்கலன்னா நிச்சயமாக போய் பாருங்கள். வெளியில் நம்ம வந்து வந்தோம்னா நம்ம கோயிலை சுற்றி வரலாம். சுற்றி வர்றது வந்து அங்கே நிறைய குரங்குங்க இருக்குது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணியிருக்கிறாங்க, சுற்றி வர இடம் ஃபுல்லாகவே வந்து க்ரில் போட்டு மூடி இருக்கிறாங்க. ஏன்னா குரங்கு தொல்லை ஜாஸ்தியாக இருக்கும், உள்ளே வந்து அர்ச்சனை எல்லாம் பண்ணுறது கஷ்டங்கிறதுனால ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து உள்ளே வந்து நல்லா நிம்மதியாக கும்பிட்டுட்டு போகலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது உங்களுக்கு. மேலேயும் வந்து அழகாக ஷெட்டெல்லாம் போட்டிருக்கிறதுனால வெயிலும் உங்களுக்கு தெரியாது. நாங்கள் போயிருந்தப்ப அதிகமாக கூட்டம் இல்லை, அதனால் நிம்மதியாக போய் கும்பிட்டுட்டு நாங்கள் வந்தோம் திருப்தியாக. இங்கே இவர் வந்து தனியாக கும்பிட போகிறாருன்னு நினைக்கிறேன். நாங்கள் வர்றப்ப அவர் உள்ளே போயிட்டு இருந்தார். இங்கே நிறைய பைப் அங்கங்கே வச்சுருக்குறாங்க. அந்த குரங்குங்கள்லாம் என்ன பண்ணுது, அழகாக வந்து அந்த பைப்பை திறந்து தண்ணி குடிச்சிட்டு போகுதுங்க. அதுங்களுக்கு கரெக்டாக தெரியுது எப்படி திறக்கிறதுலாம் தெரியுது, அழகாக திறந்து குடிச்சிட்டு போகுதுங்க. இங்கே மட்டும் இல்லை, கீழேயும் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா இங்கே நிறைய மணி கட்டியிருந்தாங்க. ஒரு தடவை வேண்டுதலாக கூட இருக்கலாம், யாராவது வேண்டிக்கிட்டு கட்டுறவங்களா கூட இருக்கலாம். நாங்கள் கிளம்புற நேரத்தில் இங்கே வந்து ஒருத்தர் உட்காந்தார். அவர் உட்காந்த போஸ்ட் தான் எங்களுக்கு ரொம்ப சிரிப்பு வந்துருச்சு. காலை நீட்டி போட்டு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு மனுஷங்க மாதிரி உட்காந்துருந்தது. ஷார்ட்ஸில் கூட நான் போட்டிருப்பேன் பாருங்கள் அதில். அதே போல் வெளியில் வர்றையிலையும் அந்த இடத்துலையும் பைப்லாம் வச்சுருக்குறாங்க. அங்கே பாருங்கள், இங்கேயும் வந்து ஒரு குரங்கு வந்து தண்ணி குடிச்சிட்ருக்குது. இது நல்ல விஷயந்தான், அங்கங்கே பைப் வச்சுருக்கிறது நமக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, அதுங்களுக்கு இப்போ வந்து தண்ணி குடிக்க வசதியாக இருக்குது. எவ்வளோ அழகாக திறந்து தண்ணி குடிக்குது பாருங்கள், நீட்டாக குடிச்சிட்டு போகுது. தண்ணியை வேஸ்ட் பண்ணுறதெல்லாம் கிடையாது.
இங்கே வெளியில் நம்ம வந்தோம்னா சுற்று வட்டாரம் நிறைய இடம் இருக்குது. அந்த இடத்துல நின்று பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஏரியா சேலம், ஆத்தூர், அது இதெல்லாம் வந்து இங்கேருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஆத்தூர்லாம் ரொம்ப நல்லா தெரியும் இங்கேருந்து. அங்கே ஒரு லேக் கூட தெரியுது பாருங்கள். அந்த வியூ வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாங்கள் போனது கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி ஆனாலும் பனி எவ்வளோ பனி இருக்குது பாருங்கள். இன்னமும் அந்த பனி விலகலை. பனி இல்லாத நேரத்தில் போனீங்கன்னா நல்ல வியூ இன்னும் சூப்பராகவே தெரியும் நமக்கு. திரும்பி வர்றப்ப இன்னொருத்தர் தண்ணி குடிச்சிட்டு இருந்தார். நாங்கள் இந்த இடத்துல கிராஸ் பண்ணுறப்போ ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க. அந்த பையன் வந்து கையில் அச்சந்தலைக்காக பூ பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தான். அதை அங்கே ஒரு மங்கி வந்து அவ விட்டேனா பாருன்னு துரத்து துரத்துன்னு துரத்த ஆரம்பிச்சிருச்சு. கடைசியில் அவன் கோயிலுக்குள்ளே ஓடி போயிட்டான். எவ்வளோ சுற்றி சுற்றி வந்தாலும் விடாமல் வந்து கையிலேருந்து பிடுங்குது. அதுவும் என்னென்னா ரொம்ப ஆக்ரோஷமாக செய்யுதுங்க. அதனால தான் வந்து நீங்கள் எது கொண்டு போனீங்கனாலும் வெளியில் தெரிகிற மாதிரி கொண்டு போகாதீங்க, மறைச்சி வச்சு கொண்டு போங்க. நம்மளை ஒன்றும் பண்ணுறதில்ல, ஆனால் நம்ம கையில் இருக்கிறத பிடுங்குறதுல நல்லா ஆக்ரோஷமாகவே இருக்குதுங்க அதுங்க. இந்த ஸ்டெப்ஸ் இறங்குது பாருங்கள், இதுக்கு நேராக ஸ்டெப்ஸு தெரியுது பாருங்கள், இந்த வியூ நேராக தெரியுது பாருங்கள். அது வந்து ஒரு பாதை. நடந்து வர்றவங்க அந்த ஸ்டெப்ஸ் வழியாகவும் நடந்து வந்தீங்கன்னா அப்படி நேராக கோயில் இருக்கும். கோயிலுக்கு நேராக தெரியும் அந்த பாதை. சுற்றி மலையில் நிறைய மரம்லாம் இருக்கிறதுனால இங்கே நிறையாவே குரங்குங்க இருக்கும். ஆனால் நம்மளை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணுறது கிடையாது. அவங்க கையில் சாப்பிட்ற ஐட்டம் இருந்தால் மட்டும்தான் எடுக்குதுங்களே தவிர நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறது கிடையாது. இந்த ஸ்டெப்ஸ் வழியாக ஏறி வர்றது கஷ்டமாக இருக்குன்னா நம்ம கார் வந்துச்சுன்னா அந்த பாதை வழியாக கூட நம்ம வரலாம். இங்கே தூரத்தில் ட்ரெயின் வர்றது தெரியுது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். அங்கேருந்து பார்த்தா ட்ரெயின் போகிறதெல்லாம் தெரியுது. அந்த வியூ ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே இங்கேருந்து பார்க்குறப்ப அந்த பாதையும் அதுக்கு நேராக தெரிகிற அந்த இடமும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ நான் காட்டுறப்ப தெரியுதா உங்களுக்கு ட்ரெயின் போகிறது? இங்கேருந்தே ட்ரெயின் போகிறதெல்லாம் நல்லா தெரிஞ்சுது.
ரொம்ப ஷார்ட் ட்ரிப் தான்.
அந்த
ஏன்னா ஒரு நாள் தான், அதுக்கப்புறம் மறுநாள் வந்து தம்புக்கு ஸ்கூலுங்கிறதுனால நைட்டு வீட்டுக்கு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம். கிளம்பி வர்ற வழியில் ஒன்று பார்த்தோம். அதாவது அக்கா வீட்டிலேருந்து கிளம்பி ஊருக்கு வரையில் நடுவில் வந்து டிராஃபிக்லாம் நிறுத்தி வச்சுருந்தாங்க. என்ன அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்தப்ப தான் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை வேகமாக ஓடிச்சு. ரேக்லா ரேஸ் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து ஒரே ஒரு குதிரை தான் அப்படி கிராஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கு பார்க்க முடியல. இதை வேடிக்கை பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல உச்சி வெயிலில் அவ்வளோ ஜனம் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லோரும் வந்து நாங்கள் போய்கிட்டு இருக்க வழிக்கு ஆப்போசிட் சைடு பார்த்தாங்க. அப்போ தான் சரி அப்போனா போய் ரிட்டர்ன் ஆகுது போல இருக்க குதிரைன்னு நினச்சோம். அதே மாதிரி குதிரை வருது பாருங்க. ஆனால் ஒவ்வொரு குதிரை கூடையும் பார்த்தீங்கன்னா சுற்றி பைக்கில் அத்தனை பேர் வராங்க.
தம்பு எண்ணிக்கிட்டே இருந்தான் எத்தனை குதிரை அப்படின்னு சொல்லி. பதினோரு குதிரை ஓடிச்சு. ஸோ அதில் ஒரு குதிரை பயங்கர ஸ்பீடாக போச்சு, பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. இந்த மாதிரி ரேக்லா ரேஸ்லாம் நேரில் பார்த்தது கிடையாது. ஃபஸ்ட் டைம் வந்து ரே நேரில் பார்க்குறது நல்லாவே இருந்துச்சு. அப்படியே போய்கிட்டே பார்த்துக்கிட்டு போனோம்.
ஆனால் ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா டிராஃபிக்கை நிறுத்தி வச்சுருந்ததுனால எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்கள். பெரிய க்யூவே நின்றுச்சு. அந்த இது போகிற வரைக்கும் நிறுத்தி வச்சுட்டாங்க அந்த சைடில்.
நல்ல எங்கள் சைடில் வந்து எங்களுக்கு முன்னாடி அது போயிடுச்சு. அதனால் இந்த பக்கம் நிறுத்தலை, அந்த பக்கம் வந்து நிறுத்தி வச்சுட்டாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Thambu's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வரும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.